நொங்கு கிடைக்கல, பைபாஸ்ல தான் கிடைக்கிது. நீ இங்க வந்துக்கிட்டு நொங்கு நொங்குன்னா என் மாமன் நொங்கிடுவார் இங்க வந்து.
நான் அதை சொல்லிங்க, எல்லாருமே வியாபாரம் பாக்குறாங்க. எல்லா வியாபாரமும் ஒரே மாதிரி இருந்தா எல்லா பொருளோட டேஸ்ட் ஒரே மாதிரி இருக்கும். நம்மளது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்.
ஆஹா,
எப்பவுமே நம்ம கொஞ்சம் வித்தியாசமான ஆளு.
எங்க காட்டுங்க நொங்க?
நொங்கு
மாட்டுங்க மறுபடியும் நொங்கு அப்படியே காட்டாத நொங்க. அப்ப நொங்கு வியாபாரம் பண்றீங்க.
இனி வெயில் காலத்துக்கு பூரா அப்படிதான்.
ஆமா, நொங்கு சாப்பிடுறது வெயில் நேரத்துல தானே சாப்பிட முடியும். அப்ப நீங்க நொங்கு வியாபாரம் பண்றீங்க.
கிட்னி ஃபெயிலியரு கல்லுக்கெல்லாம் நொங்கு நல்லது.
ஆ, பதனி வேணும், பதனி வேணுமா? பதனி வேணுமா? மதனி வேணுமா? மதனி.
தண்ணி எவ்வளவு சேருதோ சேர்த்து வச்சு குடுக்குற, எல்லாம் குடிங்க, பேசாம கிடங்க.
ஆமா, இவங்களுக்கு ஒன்றரை லிட்டர் வந்துடும். இறங்கி போனோன்னே வண்டியில வேகமா ஏற புள்ள. ஆமா, அப்ப நீங்க வந்து நொங்கு வியாபாரம் பாக்குறீங்க. நம்ம சிவகாசி பட்டாசுமா, பட்டாசு கடை. ஒரு நண்பர் அதைத்தான் சொன்னாரு, பட்டாசு இந்த தொழிலாளர்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு.
ஆ?
ரொம்ப சிரமம். ஆனா யாரும் சிவகாசியில போய் பட்டாசு வாங்க மாட்டேங்கிறாங்க. இப்பதான் போயிடுறாங்களே சைனா பட்டாசுன்னு சொல்லி போயிடுறாங்க. அதெல்லாம் எவ்வளவு கலப்படம், எவ்வளவு விஷயங்கள் கெடுதல் இருக்கு தெரியுமா சைனாஸ் பட்டாசுலாம். அந்த மாதிரி பட்டாசுலாம் வாங்கி நம்மளாம் வெடிக்க கூடாது.
பட்டாசு தயாரிக்கிறாங்கல்ல, அதோட மூலப்பொருள் தெரியுமாங்க?
எவ்வளவு சிரமம். யாருக்கு மூலம்?
ஏய், அதோட பொருள் கேட்குறாங்க.
நீ தான் நம்ம மூலங்கிற.
உனக்கு
எனக்கு தான் பிரச்சனை.
எனக்கு தான். ஒரு உண்மையான ஒரு விஷயத்த சொல்றேன். இது வரைக்கும் நான் செங்கமலத்தான் தெருவில் ஒரு விஷயத்த சொல்லலை, இன்னைக்கு சொல்றேன். அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
என்ன
மணிமேகலை மேல ஒரு கொலை கேஸ் விழுக தெரிஞ்சிச்சு, ஆனா தப்பிச்சிருச்சு. ஆனா விழுந்துருந்துச்சுன்னா கொலை கேஸ் தான்.
அப்படி என்னண்ணே தெரியாது, இப்பதானே சொல்றீங்க.
தெரியாதா உங்களுக்கு? எங்க மாமி ஆதீஸ்வரன், நான் மணிமேகலை, காரியப்பட்டி பக்கம் எஸ் தோப்பூர்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கு.
ஏ தம்பி ஊருதான்.
சொல்லணுமா இல்லையா? தோப்பூர். அந்த ஊர்ல இந்த பப்புன் டான்ஸ் முடிச்சுட்டு நாங்கள் உள்ளே போய் கொஞ்சம் வேர்வையெல்லாம் தொடச்சிக்கிட்டு உட்காந்துருக்கோம். மணிமேகலை கூந்தலை விரிச்சு போட்டுட்டு ஒரு மாதிரியை முறைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கு. கொஞ்ச நேரத்தில் ஆட ஆரம்பிச்சிச்சு, ஏன்னு ஆட ஆரம்பிச்சிருச்சு. எனக்குனாலும் இந்த சாமியாரவுக இந்த பேயாரவுகளை பார்த்தா பயம் எனக்கு. பக்கத்திலே போக மாட்டேன். அதுக்கு என்ன காரணங்கிறதையும் சொல்றேன். போனா சட்டுன்னு அடிச்சு போடுவாங்க, குண்டா மாதிரி அடிச்சு போடுவாங்கன்னு பயத்துல போறது கிடையாது. எனக்கு ஒரு பக்கம் பயம். என் மாமன் வெளியில தாளம் போட்டுக்கு இருந்தவர், வாத்தியார் சேப்பா மிருதங்கம், வெளியில தாளம் போட்டுக்கு இருந்தவர் டக்குன்னு உள்ள வந்து சூடத்தட்டு வேகம் எடுத்தார். டே மாப்பிள்ளை இங்க வாடா. என்ன மாமா? கையை நல்லா இழுத்து பிடிச்சிக்கிடான்ட்டார்.
சரி.
கையை நான் இழுத்து பிடிச்சிக்கிட்டேன்.
ஆ
என் மாமன் இந்த புள்ள காலை போட்டு அப்படியே திரட்டுது.
ஆ
உடனே என் மாமன் காலை ரெண்டா அகட்டிக்கிட்டு, அவர் காலை ரெண்டா அகட்டிக்கிட்டு, இந்த முட்டிக்கால் இருக்கு பாத்தீங்களா, அந்த முட்டிக்காலை வச்சு அப்படி ஓங்கி இப்படி அமுக்கிக்கிட்டாரு.
ஏய் ஏய் ஆ ஆ சரி.
காலை அப்படி திணற விடாம அமுக்கி வச்சுக்கிட்டாரு.
ஆ
விபூதி போடணும்னா எந்திரிச்சு தானே விபூதி போடணும்.
ஆமா ஆமா.
ஐயா எந்திரிக்கணும்ல.
ஆ
அப்படி முட்டிக்காலை எடுத்துட்டு அப்படி விபூதியை தூக்குனார்ல, நேக்க அந்த புள்ள வெதர்ல ஓங்கி ஒரு அடி அடிக்க சூடத்தட்டு பறந்து கொலகாரி முண்டை நாசமுத்து போற முண்டைன்னு சொல்லி. ஆமா ஆத்தாடி, நீங்க விபூதி போடலன்னா ஆளு க்ளோஸ்.
மாமா மறுபடியும் சாமி வர மாதிரி இருக்கு.
எதுக்கு ஏற்கனவே இப்பதான் ஆபரேஷன் பண்ணிட்டு வந்திருக்கு, மறுபடியுமா? மாமா இப்ப சரியா போயிருச்சா?
மலக்கணு உள்ளவளே அம்மா உன் மேலையா அடிச்சு விடு நிஜமா.
மலகண்ணு உள்ளவளே அம்மா உன் மேலே இடிச்சு புட்டி நெசமா.
ஐயோ என்னை போட்டு கொலையாக்குறாரே. ஏய் என்ன வேணாலும் செய்யுமா, நீ முடியுமா? என்ன செஞ்சு விடு. சத்தியமா சொல்றேன், இப்படி ஒரு ட்ரீட்மெண்ட்டை நான் பார்த்தது கிடையாதுயா. ஏப்பா எவ்வளவு ஒரு ட்ரீட்மெண்ட், சூப்பர் ட்ரீட்மெண்ட்டு. வாங்க எல்லாரும் வாங்க, எல்லாத்துக்கும் இலவசம்.
எதுக்குயா?
பாவம் அவங்களும் பாவம்மா.
அவங்க எல்லாம் நல்லா தான் இருக்காங்க.
அண்ணே மாயகுலம் மாதண்ணே. ஏய் இங்கே குடுத்தல இருக்கிற பசங்களை பூரா கெடுத்துக்கிட்டு இருக்கா நீ.
நீ தானே காட்ட சொன்ன.
நான் எப்பமா கிடைக்குமே
அங்க வர, அங்க பாரியா.
பேக்க தூக்கிட்டே திரியணும், தனித்தனியா குத்துவா.
சரி.
ஏதாவது சொல்லிட்டு செய்யணும். பொசுக்குன்னு போனா எனக்குன்னு தெரியும். அப்ப பிடிங்கப்பு.
ஆ
உருண்ட மலை திரண்ட மலை
உருண்ட மழை திரண்ட மழை
பொய்யார கழுகு மலை கழுகு மலை கழுகு மலை
பொய்யார கழுகு மழை கழுகு மலை கழுகு மலை
பாசி பறந்தது தங்கமணி நாளே உன்னை புரட்டி எடுக்க போறேன் தங்கமணி நாளே.
வாசி பறந்த தங்கத்தினாலே உன்னை புரட்டி எடுக்க போற தங்கத்தினாலே.
ஆயிரம் மீனை பிடிக்க போனேன் ஆத்துல, ஒரு ஆறா மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
ஆயிரம் மீன் பிடிக்க போன ஆத்துல ஒரு ஆறா மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
எங்க ஊரு மாரியம்மா தங்கமக கரியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா,
நட்டு வச்ச வாழையம்மா
தண்ணி ஊத்தி வளர்த்தனுமே தாயே முத்து மாரியம்மா.
தண்ணி விட்டு வளர்த்து விடு தாயே முத்து மாரியம்மா.
அல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியர் உங்களிடம் வாங்க வச்ச ராசாத்தி.
வரும் மீனாட்சி பாதபஞ்சராசாத்தி ஊருக்குள்ள ஊருக்குள்ள தேருக்குள்ள தேருக்குள்ள திருமால
ஆறாறு ஊருக்குள்ள போராறு தெருக்குள்ள போட.
குன்னக்குடி குமரையா குறைகள் தீரையா,
உன்ன கொடி குமாரையா குறைகளை தீரையா.
மனமும் நல்ல அறிவும் பண்பும் நல்ல பண்பும் சண்முகநாதன் சன்னதி நான் வணங்கும் சன்னதி.
சண்முகநாதன் சன்னதி நான் வணங்கும் சன்னதி.
குன்னக்குடி குமரையா
தீரையா
கண்ணுக்குள்ள ஒண்ணு இருக்கு, ஒண்ணுக்குள்ள பொண்ணு இருக்கு, பொண்ணு கிட்ட என்னதான் இருக்கு, இந்த பொண்ணு கிட்ட என்னதான் இருக்கு? ஓ ஐயா ஐயே, கண்ணுக்குள்ள ஒண்ணு இருக்கு, ஒண்ணுக்குள்ள பொண்ணு இருக்கு, பொண்ணு கிட்ட என்னதான்
இருக்கு, இந்த பொண்ணு கிட்ட என்னதான் இருக்கு?
ஐயோ ஓ ஐயோ, முக வெட்டையும் காட்டுறா முன்னால, மனசொக்குது மச்சா பின்னால, ஒரு பாட்டோடு பாடுற தன்னால, இத பார்த்து ஏங்குற மச்சான் முன்னால. ஐயோ முக வெட்டையும் காட்டுற முன்னால, மனசொக்குது மச்சான் பின்னால.
முகவெட்டிய காட்டுது முன்னால, அது சுத்துது மச்சான் பின்னால.
சீம சமத்தேரா சாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராசி.
சீம சமத்தீரா சாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராசி.
ஆசைப்பட்டதை விட மாட்டேன்.
அனுமதி இல்லாம தொட மாட்டேன்.
சீம சமத்தேரா சாத்தி நீ சிரிச்சா தாண்டி.
மகராசி.
என்னண்ணே?
காலையில அஞ்சு மணி சங்கு ஊதுற மாதிரி. அன்னைக்கு அடிச்சது இன்னைக்கு வலிக்குது போல இருக்கு.
இந்த பையன் காலை தூக்குறியான்.
நெஞ்சு முழு குத்து, அதுக்காக காலம் இருக்கிறேன்.
சக்கரத்தி
அதுக்கு மருந்து இல்லையா? அது
எதுக்கு?
நானும் காலை தூக்கணுமா?
ஆமா, காலை தூக்கு. காலை தூக்குற முன்னால சாணி வருது பின்னால.
சி, உங்களோட எல்லாம் சேரவே கூடாதுப்பா. ஒரு முறைதான் வரும் கதை பல கூறும், உல்லாச புதுமைகள் காட்டும், இளமை ஒய்யார வண்ணங்கள் பாடும், இளமை
வட்டங்கள் பாடும்
ஒரு முறைதான் வரும் கதை பல கூறும், உல்லாச புதுமைகள் காட்டும், இளமை ஒய்யார வண்ணங்கள் காட்டும், இளமை.
மாமாவும் பொண்ண கொடு, ஆமா இது சாமி போட்ட முடிச்சு.
சொல்லி போடு, இதுதான் மூணு முடிச்சு தாலி கட்டவும் மேல கட்டவும் நேரம் வந்துருச்சு.
ஒத்த அடியில காத்த கலக்கி எப்படி மத்துக்க. எப்ப பார்த்தாலும் அழுது அழுது காரியத்தை சாதிக்காதடி ஊழ பையன் மவளே. அழுகாதெல்லாம் சட்டுன்னு அடிச்சுடுவேன்.
ஏய் ஏய்
கேளுங்கய்யா, இந்த பையன் ஓயாம ஓயாம காலை தூக்குறியான்.
மாப்பிள, வேற எதனாலும் புடிங்க, அதை பிடிக்காதீங்க.
எதை பிடிக்காதீங்கிறீங்க?
கழுத்த சங்க சங்க சங்க.
கழுத்தை பிடிக்காதீங்கிறீங்களா? இங்க
காலை தூக்குனா அம்மா வையம், அம்மா வையம்.
அம்மா வையாதுடா. ஏய் அம்மா வையாது.
அம்மா சொல்லியிருக்கு, இந்த மாதிரி யாருப்பா இங்க காலை தூக்க சொல்லுவாங்க, நீ காலை தூக்காத, அவங்க காலை தூக்குனா ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு சொல்லியிருக்கு.
லூசு, அம்மாவே அப்பா கிட்ட ஒரு தடவை காலை தூக்குச்சுல, அப்பெல்லாம் அப்பா ஒண்ணும் பண்ணாம இருந்திருப்பாரா? வாசிச்சிருப்பாரு, ரசிச்சிருப்பாரு. அந்த மாதிரி நீ காலை தூக்க அவங்க பூரா ரசிப்பாங்க. அம்மா காலை தூக்குனா நீ பிறந்த, அதையும் பாத்துக்க.
இந்த பையன் ஹை பையனா இருக்கான். அழைக்காதே நினைக்காதே அவைதனிலே நீ ராஜா, ஆருயிரே மறந்தே ராஜா. அழைக்காதே நினைக்காதே அவைதனிலே நீ ராஜா, ஆருயிரே மறந்தே.
அடவோரங்க ஸ்ரீரங்க கொப்பர தேங்கா, இங்கே பாருங்க நான் தந்த முத்தன மாங்கா. துள்ளி பாயாத லிட்டில் டபுள் சாங்க, நான் தாரேன் லிட்டில் டபுள் சாங்க. அடவோரங்க ஸ்ரீரங்க கொப்பர தேங்கா, இங்கே பாருங்க நான் தந்த.
மச்சான பாரடி மச்சமுள்ளாளடி, மச்சான பாரடி மச்சமுள்ளாளடி, ஆளு ரொம்ப ஆழம் ஆளு ரொம்ப நீளம்,
ஓட்டவே வெட்டணும் வாங்கடி.
வெட்டவே வெட்டணும் வாங்கடி.
ஏ மச்சான பாரடி மச்சமுள்ள ஆளடி.
நான் அதனால உள்ள ஓடல. ஒரு நிலவு மலர் நடனம் புரியும் கலையரங்கம், ஒரு விழவில் எழுத கவிதை முழுது மந்திரம்.
ஒரு நிலவு மலரும் நடனம் புரியும் கலையரங்கம், இரவு தோறும் ஆடி மறைந்த மந்திரம்.
பொன் வண்ணம் விசும் சித்தம், கண் வண்ணம் கொஞ்சம் புஷ்பம், புது ராகங்கள் புது தாளங்கள் ராகங்கள் தாளங்கள்.
நான் பாடவா
ஒரு நிலவு மலர் நடனம் புரியும் கலையரங்கம், ஒரு விழிகள் எழுத கவிதை முழுது மந்திரம். படிச்சேனே நான் கூட பாட்டு, இது பாட்டல்ல நான் பாடும் வேட்டு.
படிச்சேனே நான் கூட பாட்டு, இது பாட்டெல்லாம் நான் பாடும்.
தருவா தாரே ஒரு உதப்பு தட்டும் தாரே, ஒத்துக்கிட்டு வாயா நம்ம ஓட பக்கம் போவோம்.
ஒத்தருவை நானே ஒரு உனப்பு தட்டும் நானே, ஒத்துக்கிட்டு வாணி நம்ம ஒரு பக்கம் போவோம்.
ஆக்கி விடு மாப்பிள்ள.
எப்பா இது மைசூருக்காரங்க யோகம்.
என்ன அதிகம் சொல்லாதயா, துண்டை வச்சு மறையா.
நான் பார்க்காத யாரும் பார்க்க.
ஏன்டா குட்டியடி?
ஆடால கண்டா அடக்கு தகப்பா வணக்கமுங்க
வணக்கமுங்க
ஆடாம ஆட்டி வச்சு வணக்கமுங்க என் காலுக்கு சலங்கையில உங்க காலடிக்கு முதல் வணக்கம்.
வணக்கமுங்க.
என் கால் நடமாடுமையா உங்க கட்டளைகள் வரைக்கும்.
என் காலுக்கு சலங்கையிட்ட அந்த காலடிக்கு முதல் வணக்கம்.
என் கால் நடமாடுமையா கட்டளைகள் விழும் வரைக்கும். நீ ஒண்ணு ஒண்ணு என்ன போதும்,
இல்லை இல்லை என்ற போதும்
நீ ஒண்ணு ஒண்ணு என்ன போதும், அட இல்லை இல்லை என்ன போதும். சபையாடிய பாதம் இது மிக்காது ஒருபோதும்.
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா
இளநீ தட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா
சூரிய வலிக்க கட்டில் விழுந்தது சாமி.
ஏ கண்ணா கட்டி கட்டில விட்டது சாமி சாமி சாமி. சாராயத்தை ஊத்து கண்ணன் சாத்து, சாராயத்தை ஊத்து கண்ணன் சாத்து. கண்ணு குட்டினா
இன்னும் கொஞ்சம் ஊத்து, சுதி கொஞ்சம் ஏத்து, ஊறுகாய் வந்தா உன்னையும்
இன்னும் கொஞ்சம் ஊத்து, இன்னும் கொஞ்சம் ஊத்து, சுதி கொஞ்சம் ஏத்து, மூக்கு மங்கி வந்தா ஊத்துறத நிறுத்து.
ஆண்களை பூரா விட்டுருங்க, தாய்மார்கள் பூரா கை தட்டியிருக்கீங்க. காலையில கொலால தண்ணி குடிச்சிட்டு வரும்பொழுது இப்படி பல்ட்டை கடிச்சு தான் தூக்கிட்டு வரணும்னு சொல்லிவிட்டேன்.
அண்டை எடுத்துட்டு
ஆமா, உனத்தான் ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்னு தெரியும்.
பல்லா.
செட்டு பண்ணலான்னு.
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
மனசு தவிக்குது.
நீ கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது. ஏ சந்தன கொடுத்து தேடி நான் சந்திச்ச அழகுதானே மலராத மெல்லிய பூ கொஞ்சம் மனம் இறங்கு. தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
நல்லா முழுசா அந்த குடத்தை முழுக்க குடிப்பா.
விடிய விடிய குடிச்சு போட்டு மூத்திரம் போய்.